வணக்கம், welcome to Layas herbals and naturals கார்டனுங்க. நீங்கள் பார்க்குற இந்த சின்ன பூ வந்து முள்ளங்கி, அதாவது வெள்ளை முள்ளங்கியோட பூ. நான் ஒரே ஒரு வெள்ளை முள்ளங்கி மட்டும் ஒரு சின்ன டப்பாவில் பொறிக்காமல் அப்படியே விட்டுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து எல்லா விதைகளும் கடையில் ஒவ்வொரு தடவையும் வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு செடியிலிருந்து நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம்னா நம்ம விதை நம்மளே எடுத்து வச்சுக்கலாம். போன தடவையும் நான் அப்படி தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்காக விதைக்க அந்த முள்ளங்கி செடியை வந்து விட்டுட்டேன். ரெண்டு வகையான கத்திரிக்காய் பூக்களை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒன்று வெள்ளை கலரில் வந்திருக்கு, இன்னொன்று எப்பவும் போல் நம்ம ஊதா கலரில் இருக்குது. வெள்ளை கலரில் வந்திருக்கிற கத்திரிக்காயிலேருந்து என்ன காய் வரும் அப்படிங்கிறது வந்து தெரியல. பூ வந்து ரொம்ப சூப்பராக வெள்ளையாக நிறைய விரிஞ்சிருக்குங்க. காய்கள் வரும்போது நான் உங்களுக்கு என்ன கலர் கத்திரிக்காய் வருது, நீளமாக குட்டையா அப்படிங்கிறது போடுறேன். இங்கே பாருங்கள், செர்ரி தக்காளி. எல்லா செர்ரி தக்காளியும் வந்து ஒரு மாதிரி ஒரே கலராக தான் இருக்கும். இது வந்து ஒரு டார்க் க்ரீன் அப்புறம் ஒரு லைட் க்ரீனாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக பழுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொரித்த ஸ்டார் ஃப்ரூட்டு, அந்த புளிச்ச பழம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பழம் கொஞ்சம் காய், இதை கட் பண்ணி வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்காக கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம தோட்டத்தில் இருக்கிற மல்பெரி செடியை ட்ரிம் பண்ணி நான் அதிலிருந்து குச்சிகள் எடுத்து புது குச்சிகள் கூட போட்டு ஒரு பத்து பதினஞ்சு குச்சிகள் வந்து சூப்பராக வந்து புது செடியாக வளர்த்து வச்சுருக்கேங்க. ஆனால் வந்து நம்ம பழைய செடி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா கொம்புலேயும் எக்கச்சக்க காய்கள் வச்சுருக்குங்க. பழமும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து ரெட்டாக இனி மாறும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரோஸ்கள் திருப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த டபுள் ஷேட் ரோஸ் வந்திருக்கு. நாட்டு ரோஸ் வந்து நம்மளுக்கு என்னமோ பனிக்கு கொஞ்சம் குட்டியான மாதிரி ஆயிடுச்சு. உரம் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லோ ரோஸ், அப்புறம் இந்த இந்த பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கிற இன்னொரு வெரைட்டி எல்லாமே இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ், இருக்கிற ரோஸ் எல்லாம் இன்றைக்கி பொறிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ ரோஸ் இருந்தாலுமே வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் சமையலுக்கு எங்கள் தோட்டத்தில் வந்திருந்த ஃப்ரெஷ்ஷான பாலக்கிளைகள், பாலக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பாலக் பன்னீர் பண்ணலாம், பாலக் கடையலாம். அதுக்காக நான் வந்து ஒரு கட்டு அப்பப்போ பொறிச்சுக்குவேங்க. இலை பெருசானோடனே நீங்கள் எடுத்துருங்க, ரொம்ப முத்த விட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நான் அப்பப்போ வளர வளர பார்த்து எடுத்துக்குவேன். நம்ம கீரைகளில் கொஞ்சம் லேசான ஓட்டைகள் அது மாதிரி இருக்க தான் செய்யுங்க. ஏன்னா நம்ம எந்த கெமிக்கல்ஸும் அடிக்கிறதில்ல. அதனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து என்னோடய போர்ட்டிக்கோவில் இந்த செடியை வச்சுருக்கேங்க. இதோட பேர் எப்சியா. இது ஒரு ஹேங்கிங் பிளான்ட் வெரைட்டியை சேர்ந்தது. நம்ம இன்டோரில் இந்த மாதிரி போர்ட்டிக்கோவில் இங்கே பால்கனிலெல்லாம் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பிளான்ட்டுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. கொஞ்சமாக தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாட்டில் அழகாக வளரும். நம்மளாக ஒரு வால் ஹேங்கிங் செஞ்சால் எப்படி கயிறில் இப்படியெல்லாம் அங்கங்கே மாட்டுமோ அந்த மாதிரி இயற்கையிலேயே இந்த செடி ரொம்ப அழகாக இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி ரெட் கலரில், எல்லோ கலரில், பர்பிள், பிங்க் கலரில் நிறைய கலரில் பூ விடும். உங்களுக்கு கேர் ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.